நாற்பது வயசு அவருக்கு இருக்கு. அவங்க மனைவியை வந்து ஒரு அன்நேச்சுரல் கைண்ட் ஆஃப் செக்ஸ் அது பண்ணதுனால அவங்க இறந்துட்டாங்க.
இங்க வந்து ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு ஆயிட்டாலே அதுல எங்க இந்த ரேப் கான்செப்ட் வருது? இப்போ இந்த தீர்ப்புக்கு வந்திருக்க கண்டனம் எல்லாமே எது எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனல் லாவை பேஸ் பண்ணி இருக்கு. அது எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அன்நேச்சுரல் செக்ஸா வரும் அப்படின்னு ஒண்ணு. இல்ல ரெண்டு விதமா பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, அன்நேச்சுரல் அஃபென்ஸ் ஒரு அன்நேச்சுரல் செக்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது using external object. Porn videos பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன அந்த பான் வீடியோஸ்ல வர மாதிரி பண்ண சொல்றாரு. See, sex is something like inserting of penis to vagina, இவ்வளவுதாங்க செக்ஸ். இதை தாண்டி ஃபிங்கரிங் ஆகட்டும், லிக்கிங் ஆகட்டும், அந்த விஷயம்லாம் அன்நேச்சுரலாக தான் வரும்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இவங்களுக்கு வந்து இங்க ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்ன்ற ஒரு விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, அவங்களோட ஆசனவாய் துளை பக்கத்துல இன்னொன்னு, அதான் ஆர்டிஃபிஷியலா ரெண்டாவது துளை ஒன்று இருந்ததுன்றதான் இங்க பெருசா பேசப்பட்டது. அதை வச்சுதான் அந்த ஜட்மெண்ட் வந்து நமக்கு லோவர் கோர்ட்ல கொடுக்குறாங்க. எப்படி ஹை கோர்ட்ல வந்து இதை ஒரு இன்டர்பிரேட் பண்ணி கொண்டு வராங்கன்றதை நான் சொல்றேன்.
மரைட்டல் ரேப்பை அந்த அளவுக்கு எனக்கு கொடூரமான ஒரு அன்நேச்சுரல் செக்ஸ் எனக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு பொண்ணு டிவோர்ஸ் ஃபைல் பண்ண முடியுமா?
கண்டிப்பா ஃபைல் பண்ண முடியும்.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அட்வொகேட் பிரியதர்ஷினி இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
சமீபத்தில் இந்த chhattisgarhல ஒரு கேஸ், நாற்பது வயசு அவருக்கு இருக்கு. அவங்க மனைவியை வந்து ஒரு அன்நேச்சுரல் கைண்ட் ஆஃப் செக்ஸ் அது பண்ணதுனால அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் கோர்ட்டில் வந்து இது வந்து ஒரு மரைட்டல் ரேப் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த கேஸோட ஃபுல் டீட்டெயில் ஆக்சுவலாக என்ன அண்ட் எதெல்லாம் ஃபர்ஸ்ட் மரைட்டல் ரேப் கீழே வரும்?
ஓகே, ஏன்னா இந்த இப்போ இந்த மேரிட்டல் ரேப் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எக்ஸெப்ஷன் கொடுக்கலாமா இல்லை எக்ஸெப்ஷன் கொடுக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டே இருக்கு. இல்லைங்க இது எக்ஸெப்ஷன்ல கொடுங்க, எக்ஸெப்ஷன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று. சி இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, டூ தௌசண்ட் செவன்டீன்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு, அதாவது ரிஷிகேஷ் சாஹோ அப்படிங்கிற ஒருத்தர் நாற்பது வயசு சொன்ன மாதிரி அவங்க ஒய்ஃபே அவர் மேலே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லைக் அன்நேச்சுரல் செக்ஸ்ன்ற ஒரு வேர்டை டிஃபைன் பண்ணி கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் பேரில் அவர் அவங்க அப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் இறந்துடுறாங்க. இறந்து இறந்துறதுனால இது வந்து டையிங் டிக்ளரேஷனாக அந்த இடத்துல கன்சிடர் பண்ணப்படுது இந்த விஷயம்.
ஓகே.
ஓகே, ஏன்னா சாகும் தருவாயில் ஒருத்தவங்க சொல்றது வந்து ஒரு பெரிய எவிடன்ஸ், லா பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எவிடன்ஸாக பார்க்கப்படுது. ஆனா அவங்க வந்து அது எப்படி சொல்லப்படுது லால அப்படின்னா, சாகும் தருவாயில் இருக்க ஒரு பர்சன் வந்து கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டாங்க, என்னன்ற விஷயத்த நடந்தது தான் சொல்லுவாங்கன்றது ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, yes it is a marital rape அப்படின்னு சொல்லி அவருக்கு பத்து வருஷம் கன்விக்ஷன் கொடுத்தாங்க.
ம் ம்
ஒண்ணு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கா, அந்த பெண் குழந்தையும் இவர் வந்துட்டு சீண்டல்ல ஈடுபட்டார் அப்படிங்கிறதையும் இறக்கும் போது அவங்க ஒய்ஃப் சொன்னதுனால போக்சோ கீழேயும் இவருக்கு வந்து தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. செஷன்ஸ் கோர்ட்ல வந்து இதை ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க மொதல் விஷயம். சரி, இது ஓகே. இது ஃபர்ஸ்ட் ஏங்க எது என்னத்துக்காக என்ன கொடுத்தாங்க, அப்படி என்ன மேரிட்டல் ரேப் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இங்க வந்து ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. என்னன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு ஆயிட்டாலே அதுல எங்க இந்த ரேப் கான்செப்ட் வருது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சொல்லப்படுது.
ம், ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆயிட்டாலே செக்ஸ்ன்றது ஒரு மேண்டேட்டரியான விஷயமா தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது அப்படின்னு. பட் ஆனா அப்படி நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா இப்போ இந்த தீர்ப்புக்கு வந்திருக்க கண்டனம் எல்லாமே எது எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் லாவை பேஸ் பண்ணி இருக்கு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா article fourteen, nineteen and twenty one நம்ம சொல்லுவோம். ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா எல்லா அப்படின்னா எல்லாருமே equal before law, irrespective of race, sex, gender, caste, community, மற்ற எல்லா விஷயமும் தாண்டி.
ம்.
ஓகே, டிஸ்கிரிமினேஷன், ப்ரொஹிபிஷன் இதெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் ப்ரொஹிபிட் பண்ணணுன்ற ஒரு விஷயம். நைன்டீன் அண்ட் டுவெண்ட்டி ஒன் என்ன அப்படின்னா யாரா இருந்தாலும் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, ஃபோர்டீன்ல சொன்ன எல்லா விஷயத்தையும் கேரண்டி பண்ற மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம சொல்லுவோம். அதாவது அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லுவோம்.
அடிப்படை உரிமைகள். ம்.
என்னன்னா ஒரு பர்சனுக்கு வந்து right to life and like right to freedom of speech and expression, right to personal life and liberty. Okay, அதை தாண்டி இன்னும் வந்து ரைட் டு ப்ரைவசி அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஓகே, என்னதான் பெண்ணா இருந்தாலும் அவங்க ஒரு செக்ஸ் ஆப்ஜெக்ட் கிடையாது இந்த இடத்துல. ஓகே, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் எஸ், ஹஸ்பண்டே இருந்தாலும் செக்ஸுக்கு ஓகே சொன்னாதான் சொன்னோம், ஓகே, இல்லைனா இல்லை.
ம், ம்.
Which means லாலே ஒரு டேர்ம் நம்ம சொல்லுவோம், கன்சென்ட் இருக்கா இல்லையா. ஏன்னா இப்போ சி முக்காவாசி கிரைம்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா நீங்க கிரிமினல்ஸ் அதை எல்லாத்தையும் விட்டுருங்க.
ம், ம்.
When it comes to especially sexual harassment ஆகட்டும், இல்லை வந்து இப்போ நம்ம சொல்ற ஃபார்ம்ஸ் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சொல்றோம்ல, நம்ம வந்து பாலியல் சீடல் சீ சீண்டல் ஆகட்டும், துன்புறுத்தல் ஆகட்டும், வன்கொடுமை ஆகட்டும், இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் ஆஃப் ஒரு விஷயம். ஏன் அதை இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புறேன் அப்படின்னா, நீங்க எங்கேயாவது போயிட்டு ஒரு காஃபி ஷாப்ல ஒரு உட்காந்துருக்கோம் அப்படின்னா ஒரு ஆண் வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மேல அந்த பொண்ணு வந்து உத்து உத்து பார்த்துட்டு இருந்தாலும் அதுவே நம்ம தப்புன்னு சொல்றோம். அது வந்து ஸ்டாக்கிங்னு நம்ம சொல்ல சொல்றோம்.
ம், ம்.
ஒரு இடத்துல அந்த பொண்ணு போய் அங்க மறுத்துட்டு என்ன எதுக்கு நீ பாக்குற, என்ன இனிமே நீ பார்க்காதுன்னு சொல்லிட்டா, which means அது ஒரு டினையல் ஃபேக்டர் அந்த இடத்துல. நீ பாக்குறது எனக்கு பிடிக்கல அப்படின்றத நம்ம டினை பண்ணிட்டு, which means அவளோட கன்சர்ன்ட் அந்த இடத்துல இல்ல.
பிடிக்கல அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிடுறோம். ம்.
அப்ப நீ திரும்ப திரும்ப அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா அது வித்தவுட் கன்சென்ட், அவங்களோட அனுமதி இல்லாம ஒரு விஷயத்தை நீ பண்றதுனால யூல் பி பனிஷ்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு. நமக்கு அதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்ல ரெண்டு வருஷம் வரைக்கும் அதுக்கு பனிஷ்மெண்ட் நம்ம போவோம். இவ்வளோ ஏன் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு சி ஆணுக்கும் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பெண் ஒரு ஆணை போயிட்டு சும்மா சும்மா மெசேஜ் பண்ணி டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்றது இம்ப்ளைடான ஒரு விஷயம். பிளஸ் பிஎன்எஸ்லயும் இப்போ வந்து ஜெண்டர் நியூட்ராலிட்டிக்காக ஜெண்டர்னு ஒரு வேர்டை கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி வந்து மேல் ஃபீமேலை தாண்டி இப்போ டிரான்ஸ் கம்யூனிட்டி உள்ள வருவாங்க, எல்ஜிபிடி கியூ அவங்களும் எல்லாருமே உள்ள வரணும். Because திரும்ப திரும்ப கான்ஸ்டியூஷன் சொல்ற விஷயம் அதுதான், all are equal, equality before law.
ம்.
அதை பேஸ் பண்ணி நம்ம எங்கேயோ முன்னோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம். பட் இந்த ஜட்மெண்ட் வந்து ஒரு பெரிய டிராபேக்கா வந்து இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு நீங்க ஓகே ஃபைன் ஒரு டியர் டார்லிங்னு மெசேஜ் பண்றீங்க அப்படின்னா ஓகே, அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பர்சனா இருக்கலாம், யாரா இருக்கலாம். அன்லெஸ் ஒரு அன்டில் அவங்க அமைதியா இருக்க வரைக்கும் தான் அது கன்சர்ன்ட்ன்ற ஒரு ஆம்பிட்குள்ள வரும். ஓகே, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, நீ இப்பெல்லாம் அனுப்பாதன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே which means அங்க கன்சர்ன் கிடையாது.
பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ம்.
அது ஒய்ஃபே இருந்தாலும் ஃப்ரெண்டே இருந்தாலும் யாரா இருந்தாலும் பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதான். ஸ்ட்ரிக்ட்லி நோ மீன்ஸ் நோ. இதுதான் விஷயம்.
ம், ம்.
இதுதான் இவ்வளோ காலங்களா டிபேட்டபிளா போயிட்டு இருந்த ஒரு விஷயம், மொதல் விஷயம். ரெண்டாவது வந்து இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா அன்நேச்சுரல் செக்ஸ் அப்படின்னா என்ன, அன்நேச்சுரல் அஃபென்ஸ்னா என்னன்றது section three seventy five three seventy seven of I P C, இப்போ சிக்ஸ்டி த்ரீ ஆஃப் பிஎன்எஸ், புது ஆக்ட் பாரத் நியாய சங்கீதம், நம்மளோட இந்தியன் பீனல் கோட். இது என்னங்க சொல்லுது, அது என்னங்க அன்நேச்சுரல் செக்ஸ், அது எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அன்நேச்சுரல் செக்ஸா வரும் அப்படின்னு ஒண்ணு.
ம் ம்
இல்லை ரெண்டு விதமா பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா அன்நேச்சுரல் அஃபென்ஸ் ஒரு அன்நேச்சுரல் செக்ஸ் அப்படி என்ன அப்படின்னா, அதாவது யூசிங் எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்.
ஓகே.
இப்போ நிறைய டிவோர்ஸஸே அதனால வரும். என்னன்னா பான் வீடியோஸ் பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன அந்த பான் வீடியோஸ்ல வர மாதிரி பண்ண சொல்றாரு, லைக் எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்ஸ்.
ம் ம்
இப்போ நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நிர்பயா கேங் ரேப்ல என்னாச்சு, லைக் நமக்கு வந்து ராடெல்லாம் இன்சர்ட் பண்ணியிருந்தது, அதுதான் அன்நேச்சுரல் செக்ஸ்.
ராட்லாம் ஆ
அது ராடுன்றது மட்டும் இல்லாம வேற எந்த ஒரு ஆப்ஜெக்ட் இன்சர்ட் பண்ணாலும் வெஜினால வந்துட்டு that is an unnatural sex. இது ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னும் சில விஷயம் என்ன வந்து இங்க ரொம்ப கைண்ட் ஆஃப் இன்டர்பிரேட் பண்ணி பார்க்கப்படுதுங்க அப்படின்னா, and see sex is something like inserting of penis to vagina, இவ்வளோதாங்க செக்ஸ். இதை தாண்டி ஃபிங்கரிங் ஆகட்டும் லிக்கிங் ஆகட்டும் அந்த விஷயம்லாம் அன்நேச்சுரலாக தான் வரும்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஓகே, ஏன்னா நம்ம ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக பேசுறோம்னா அப்பதான் வந்துட்டு இது என்ன அன்நேச்சுரல்ன்றது நமக்கு வந்து இங்கே தெரிய வரும், புரிய வரும்.
ம்
அதுக்காக தான் இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா பிளைண்டா நம்ம சொல்லிட்டு போயிடக்கூடாதுல, இது அன்நேச்சுரல் இது அன்நேச்சுரல் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ இதுக்கே நமக்கு இன்னும் ஸ்டில் கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டு ஃபேக்டர் தான் போயிட்டு இருக்கு.
புரியுது. ஒரு கண் ஓகே
இது அன்நேச்சுரல் செக்ஸா, இது அன்நேச்சுரல் செக்ஸா. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ் இப்போ நம்ம பேசணும் இல்லையா செகண்ட் பார்ட், இது எல்லாமே ஃபார்ம் ஆஃப் செக்ஸ், அதனால அன்நேச்சுரல் ஆகாது.
Okay.
Only like insertion of external object மட்டும் தான் அன்நேச்சுரல் ஆகுன்ற ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் இன்டர்பிரேஷனும் இங்க போயிட்டு இருக்கு. நம்ம செயின்ஸ் எடுக்காம பிரான்ச்சஸ் எடுக்காம மேலோட்டமா பார்த்தா இது போயிட்டு இருக்கு.
ம் ம்
டூ இயர்ஸா சுப்ரீம் கோர்ட்டும் இன்னும் அதை எக்ஸெப்ஷன் கொடுக்கல. Which means அது என்னன்னா மேரிட்டல் ரேப்ன்றது ஒண்ணு கிடையாது. ஓகே, நம்ம அடல்ட்ரியை வந்து நம்ம என்ன பண்ணோம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து டீ கிரிமினலைஸ் பண்ணியாச்சு.
ம் ம்
ஏன்னா ஒரு காலத்துல அடல்ட்ரின்னு ஒரு விஷயம் இருந்தாலே இம்மீடியட்டா husband will be booked under criminal ஒரு விஷயம்ன்றது. அது என்ன பண்ணோம், நிறைய பெண்கள் அதை தப்பா உபயோகிக்கிறாங்க அந்த விஷயத்தை அப்படிங்கிறத தாண்டி என்ன ஆச்சு அப்படின்னா, இல்ல adultery is a ground for divorce, but criminal ஆக்ஷனுக்கு ground கிடையாதுன்னு கொண்டு வந்தோம். இப்போ இந்த ஜட்மெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னா, எஸ் சில பெண்களும் இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு பக்கமும் பேசும்போது ரீசன்ட் டைம்ஸ்ல பெண்கள் அவங்களுக்கு கொடுத்த ஒரு விஷயத்த ஓவர் பவரிங்கா ஓவர் அபியூசிவா யூஸ் பண்ற பெண்களும் இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில டிவோர்ஸ் கேசஸ் நம்மளே பார்ப்போம். கிளைண்ட் வந்து ஆண்கள் உட்காந்துருக்கும் போது பெண்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக டிவோர்ஸ் வேணும்னு கேட்டு கொடுக்கலாம் எக்ஸ்ட்ரீமா போவாங்க. They use to send a message, நீ வந்துட்டு எனக்கு இப்போ டிவோர்ஸ் கொடுக்கல அப்படின்னா உன் மேல டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போட்டுருவேன், உன்னை வந்து மேரிட்டல் ரேப்ல உள்ள தள்ளிடுவேன், மிஸ்யூஸ் பண்ணிக்கிறது.
okay. மிஸ்யூஸ் பண்ணிக்கிறது அவங்களுக்கு இருக்கிறதுக்குள்ள. ஓகே.
ஓகே, அந்த ஒரு ஆம்பிட்லயும் இது பார்க்கப்படுது. பட் அது சதவீதம் ஒன்னோ ரெண்டோ சதவீதம் தான். மிச்சம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து இந்த மேரிட்டல் ரேப்பால பாதிக்க தான் படுறாங்க.
ம்
இப்போ நம்ம சொல்லுவோம்ல, தாலி தாலி கட்டிட்டோம் அப்படிங்கிறது அது ஒரு லைசன்ஸ் கிடையாது. நான் பெண்களை எப்படி வேணா யூஸ் பண்ணுவேன்றதுக்கு ஒரு லைசன்ஸ் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த அது வந்து காமன் ஒரு பர்ஸ்பெக்டிவ். இந்த கேஸும் ஏன் வந்து ரொம்ப சிவியரா பார்க்கப்படுது அப்படின்னா, இவருக்கு இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் வந்துட்டு இவருக்கு வந்து டென் இயர்ஸ் ஆஃப் இம்ப்ரெசன்மெண்ட் கொடுக்குறாங்க, செஷன் கோர்ட்ல கொடுக்குறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா, இங்க ரெண்டு விஷயம் பார்க்கப்படுது. அங்க வந்து இவங்க கொடுத்த டைம் டிக்ளரேஷன் ஒன்று, ஓகே.
ஆமா.
ரெண்டாவது என்னன்னா, இவங்களுக்கு வந்து இங்க ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்ன்ற ஒரு விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, அவங்களோட ஆசனவாய் வந்து துளை பக்கத்துல இன்னொன்னு, அதான் ஆர்டிஃபிஷியல் ரெண்டாவது துளை ஒன்று இருந்ததுன்றதான் இங்க பெருசா பேசப்பட்டது. அதை வச்சுதான் அந்த ஜட்மெண்ட் வந்து நமக்கு லோவர் கோர்ட்ல கொடுக்குறாங்க. பட் இது இது எப்படி வந்து ஹை கோர்ட்ல நான் சொல்றேன், எப்படி ஹை கோர்ட்ல வந்து இது ஒரு இன்டர்பிரேட் பண்ணி கொண்டு வராங்கன்றதை நான் சொல்றேன். சரி, இந்த ஜட்மெண்ட் வந்து லோவர் கோர்ட்ல கொடுத்துறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு, சாகு இங்க இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாரு. என்னன்னா மேரிட்டல் ரேப்ன்றத ஒரு எக்ஸெப்ஷனா கொடுங்கன்னு சொல்லி அவர் ஃபைல் பண்றாரு அப்பவே.
ஓகே
ஓகே, ஃபைல் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இல்ல அது கொடுக்க முடியாது, according to I P C exception marital rape is a rape தான் அப்படின்னு அவங்க வந்து இந்த பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
ஓகே, கர்நாடகா கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
ஓகே
கர்நாடகா கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு அடுத்தது அவர் திரும்ப எடுத்துட்டு எங்க போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்ப அங்கே கர்நாடகா ஹைகோர்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, February twenty twenty two twenty three என்ன சொல்றாங்க, ஜஸ்டிஸ் வர்மா கமிட்டியை பேஸ் பண்ணி மேரிட்டல் ரேப்னா ரேப் தாங்க, which means நீங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து லைக் உங்களோட உரிமை உரிமைன்ற ஒரு விஷயம் கிடையாது. அவங்களுக்கும் லைஃப் இருக்கு, அவங்களுக்கும் ரைட் டு பிரைவசி இருக்கு, அவங்களுக்கும் கன்சர்ன் இருக்கு, அவங்களுக்கும் மனசு இருக்கு, எல்லாமே இருக்கு அந்த இடத்துல. If she if she says எஸ்னா தான் எஸ், நோனா நோ அப்படின்னு அவங்களும் திரும்ப அதை உறுதிப்படுத்துறாங்க. உறுதிப்படுத்துறதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரைட் டு ஈக்குவாலிட்டி பேஸ்ல அதை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் கான்செப்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. எப்பனா tenth May twenty twenty two அவர் போறாரு. போகும்போது அங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்த ஹைகோர்ட்ல கொடுத்தது எல்லாத்தையும் சேலஞ்ச் பண்ணி, இல்ல இது வந்து நீங்க எனக்கு வந்து மேரிட்டல் ரேப் வந்துட்டு ஒரு ரேப் கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க கொண்டு வாங்க, ஏன்னா இதுல இருந்து இந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணி என்னோட இதுக்கு வந்து இது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது இதுல யார் வராங்கன்னா மூணு ஜஸ்டிஸ் வராங்க.
ஓகே,
Justice P N Ramana, justice Krishna Murari, justice Hima Kohli. இவங்க மூணு பேர் முன்னாடி போடும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரிம் ஸ்டே கொடுக்குறாங்க.
ஒரு இடைக்கால தடை மாதிரி கொடுக்குறாங்க.
ஆமா, அதாவது ஹைகோர்ட் வந்து பத்தொன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொடுத்த இன்ட்ரிம் ஸ்டே அன்னைக்கு கொடுத்துதான் அதோட ஜட்மெண்ட் அது அவங்க அப்படியே கொடுத்து அப்படியே வச்சிடுறாங்க.
ஆ
Why? Because still இதுக்கும் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை அந்த இடத்துல. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டில் இந்த மேரிட்டல் ரேப் எக்ஸெப்ஷன் வேணுமா வேணான்றது ரெண்டு வருஷமா போயிட்டு இருக்கு. சந்திரசூட் அவர் தலைமையில, அப்புறம் அவருமே வந்துட்டு இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு, அந்த விஷயம் தலைமையில போயிட்டு இருக்கு.
ம் ம்
இதை தாண்டி என்ன பண்றாரு அப்படின்னா ஹைகோர்ட் ஆஃப் chhattisgarhல இவர் வந்து பெட்டிஷன் இந்த இடத்துல ஃபைல் பண்றாரு. என்ன அப்படின்னா எனக்கு வந்துட்டு இல்ல இந்த மாதிரி இதுல இருந்து எக்ஸெப்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் ஃபைல் பண்றாரு. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்ல நிறைய சோஷியல் ஆக்டிவிஸ்ட் வந்துட்டு எல்லாரும், அதாவது தலித் ஆக்டிவிஸ்ட் ரூத் மனோரமா அவங்க ஒரு பக்கம் ஆகட்டும், இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா பெட்டிஷன்ஸ் போட்டுட்டே இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல, மேரிட்டல் ரேப் ரேப் தான், எக்ஸெப்ஷன் கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க. ஸ்டில் அது ஒரு கைண்ட் ஆஃப் டிபேட்டபிள் ஒரு விஷயமாவே போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அக்டோபர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூனியன் கவர்மெண்ட்டும் இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தொம்போது பக்கம் ஒரு அஃபிடவிட் கொடுக்குறாங்க கோர்ட்ல. என்னன்னா இந்த marital rape is a rape, அந்த ப்ரொவிஷனை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாதீங்க, அது இருக்கட்டும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ
ஸோ இது ஒரு விஷயம் அந்த பக்கம் போயிட்டே இருக்கு. இதற்கிடையில் தான் என்ன பண்றாங்கன்னா chhattisgarh chhattisgarh ஹைகோர்ட்ல நமக்கு அப்பீல் அப்பீல் போவோம் இல்லையா கான்செப்ட்ல. சி இது இது ஒரு பக்கம் நம்ம தள்ளி வைக்கலாம்.
ம் ம்
தள்ளி வச்சாலும் இவர் இவர் எதுக்காக சார்ஜ் பண்ணப்பட்டாருன்றதை நான் சொல்லிடுறேன். மேரிட்டல் ரேப் ப்ரொவிஷனுக்காகவும் அந்த போக்சோலையும், then culpable homicide amounting to murder.
போக்சோ.
இவர் செய்யற ஒரு விஷயம் வந்து மர்டரா அந்த இடத்துல போறதுக்கான விஷயம். Section two ninety nine, three hundred, three seventy five, seventy seven of like I P C அதில் கொண்டு வராங்க. இது வந்து அவங்க பொண்ணு பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுத்தின ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு போக்சோன்ற ஒரு விஷயமும் இங்க கொண்டு வரப்படுது. ஓகே, இதெல்லாம் தாண்டி இன்னொரு டிபேட்டபிள் கான்செப்ட் இங்க போயிட்டு இருக்கு. என்னன்னா வந்துட்டு ஓகேங்க ஃபிஃப்டீன் இயர்ஸா எயிட்டீன் இயர்ஸா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க போயிட்டு இருக்கு. ஓகே, ஒரு பெண்ணை வந்து பதினஞ்சு வயசுக்கு மேல பதினெட்டு வயசுக்கு மேல அப்படின்றது, ஒரு பெண் பதினஞ்சு வயசுக்கு மேல இருந்தாலே அது மேரிட்டல் ரேப்பா கன்சிடர் பண்ணப்படாதுன்றத ஒரு ஒரு பாயிண்ட்டும், இல்ல இல்ல பதினஞ்சு வயசுலாம் இல்ல பதினெட்டு தான் லைக் ஒரு மைனாரிட்டி டு ஒரு டீமுக்கான ஒரு விஷயம்.
ஓகே. பதினஞ்சு வயசு.
ஓகே, ஸோ பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் அது வந்து மேரிட்டல் ரேப்பா கன்சிடர் பண்ணப்படாதுன்ற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு, ஒரு இன்டர்பிரேஷனும் இருக்கு இங்க.
பொதுவா வந்து பதினஞ்சு வயசு அவங்க கல் நார்மலா வீட்ல கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களோ இல்ல ஏதோ லவ் மேரேஜோ, ஆனா பதினஞ்சு வயசா இருந்தாங்கன்னா அது மேரிட்டல் ரேப்ல கன்சிடர் ஆகாதுன்றாங்க.
ஆகாதுன்ற ஒரு விஷயமும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
அதாவது எக்ஸெப்ஷன் கொடுங்கன்ற ஒரு விஷயம் கேட்கப்பட்டு கொண்டிருந்த விஷயம் இன்னைக்கு இதன் மூலியமா அந்த ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. இல்ல மேரிட்டல் ரேப் வந்துட்டு கிடையாதுங்கிற விஷயம் ஒண்ணு. சரி, இது எதை பேஸ் பண்ணி தாங்க இதை கொடுத்தாங்க, அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்ப நம்ம லான்னு வரப்போ நமக்கு ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டியது எவிடன்சஸ் மட்டும்தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
எவிடன்ஸ். ஓகே.
இதுல என்ன லூப் ஹோலா பார்க்கப்பட்டிருந்த கேஸ்ல அப்படின்னா வந்துட்டு முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேரிட்டல் ரேப்பு, அதாவது ஆசன வாயில இன்னொரு துளை இருந்தது, ஆர்டிஃபிஷியலா இருந்ததுன்னு சொல்லப்பட்டது.
ஆசன வாயில
பட் ஆனா இந்த இடத்துல இன்னொன்று நல்லா நம்ம பார்க்கணும், டையிங் டிக்ளரேஷன் ஒரு பக்கம், ரெண்டாவது அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு because of this அவங்க ஹாஸ்பிட்டலில் இறந்திருக்காங்க. கண்டிப்பா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்னு ஒன்று அங்கே நடந்திருக்கும் இல்லையா? நடக்கும்போது அங்கே என்ன வந்திருந்தது அதில் அப்படின்னா, கரெக்டாக மெடிக்கல் டேர்ம்ல அவங்க எப்படி இதை சொல்றாங்க அப்படின்னா, பெரி பெரி பெரின்டானிட்டிஸ் ஒன்று, ரெக்டல் பெர்ஃபோரேஷன், இது ரெண்டுன்ற வேர்டை சொல்றாங்க. Which means குடல் அலர்ச்சி ஒண்ணு, இன்னொன்னு குடல் துளை அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இது என்ன ரீசன்னால சொல்றாங்க அப்படின்னா, அவங்க இருக்காங்க இறந்து போனாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து முதல் குழந்தை, இந்த குழந்தை பிறந் பிறந்ததுக்கு அப்புறமே அவங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் ரொம்ப ஹெவியா இருந்தது, அதோட விளைவு தான் இந்த துளை ஏற்பட்டிருக்கு, இவங்களுக்கு வந்து பைல்ஸ் இருந்தது, அதோட ப்ளீடிங் தான் இதுன்ற மாதிரி சயின்டிபிக்கல் ரிப்போர்ட்டிங்.
அல்சர். ஓகே. ஆஹா. ஓகே. இப்போ இது வந்து அன்நேச்சுரல் செக்ஸ்னால இவங்களுக்கு அந்த ஓட்டெல்லாம் வரல, அல்சர் இருந்தது, அதனால அந்த புண்ணு மாதிரி பைல்ஸ்.
ஓகே, வரல, ம் பைல்ஸ் இருந்தது, பைல்ஸ்னால அது ஏற்பட்ட ஒரு விஷயம்.
ஓகே.
இப்போ which means இங்க என்ன ஆச்சு, அந்த விஷயம் நமக்கு சயின்டிஃபிக்கலாக வந்து பிரேக் ஆயிடுச்சு.
ஃபுல்லாவே அது ஓகே.
இதுல வந்து எதோட இப்போ நான் வந்து கரெக்டாக இதை இது பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிரீஷ்மா ஷாரன்ராஜ் கேஸ்ல என்ன ஆச்சு, உங்களுக்கு டெத் பெனால்ட்டி போனதை இப்போ அவங்க வந்து அப்பீலுக்கு அட்மிட் பண்ணிட்டாங்க. அங்கேயும் லேக் ஆஃப் எவிடன்ஸ் தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்த இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஐ விட்னஸ் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்க அங்கே அப்பீலுக்கு கொண்டு வரப்பட்டது. இதே வந்து இப்போ ஆர்ஜி கேர் கொல்கட்டா இஷ்யூல என்ன ஆச்சு, அந்த பர்சனுக்கு நம்ம பெரு பெருசா நம்ம நம்பிட்டு இருந்த பாலிகிராஃப் டெஸ்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சாங்க.
ம்
ஏன்னா அதனால தான் நம்ம டெத் பெனால்ட்டி வேணும்னு கேட்ட ஒரு கேஸ் வந்து எனக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டாக வந்து நிக்குது. ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்தும் அந்த பர்சன் கிட்ட இருந்து உண்மையா வர வைக்க முடியல. அதாவது லை டிடெக்டர் டெஸ்ட், ஓகே, அதுவும் கொண்டு வர முடியாத ஒரு ரீசன்னால தான் வந்துட்டு because of lack of எவிடன்ஸ்ன்ற ஒரு பாயிண்ட்ல தான் இங்கேயும் திரும்ப இந்த கேஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி டையிங் டிக்ளரேஷன் இருக்கு, ஓகே தான், பட் டையிங் டிக்ளரேஷனே ஒரு ஃபேக்டரா வச்சு இந்த மேரிட்டல் ரேப் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வர முடியாது.
ம் ம் உண்மை கண்டறியும் சோதனை. ஆ. ம்.
Because of scientific scientifical report இது இருக்கு. அதனால இந்த பர்சன் கன்விக்ட் பண்ணப்பட்ட ஒரு பர்சன், பத்து வருஷம் பனிஷ்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஒரு பர்சன், அந்த ரெண்டு வருஷம் கேஸ் நடக்கும்போது உள்ள இருந்தார் இல்லையா, ஸோ அவர் வந்து அக்விட்டல் கொடுத்து, so marital rape is no more a rape அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இடத்துல கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்போ இந்த கேஸ் மூலமா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அது என்னமோ என்ன ஃபார்ம்ல வேணா நீங்க பண்ணிட்டு போங்க, அது வந்து மேரிட்டல் ரேப் கிடையாது.
நம்ம என்ன கேட்குறோம்னா எக்ஸெப்ஷன் கொடுங்க, ரேப்புக்கு எக்ஸெப்ஷன் கொடுங்கன்னு தான் கேட்குறோம். ஏன்னா இன்னைக்கு நிறைய டிவோர்ஸ் மேட்டர்ஸ் வரும்போது பெண்கள் கதற ஒரு விஷயமாவே என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல அவர் வந்து ரொம்ப செக்ஸ் அடிக்டா இருக்காரு, பான் மூவிஸ் பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ண சொல்றாங்க.
ம். ஆ.
சி இப்போ நம்ம அண்ணா நான் ஏன் அதை ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்டிங்ல பிரிச்சு சொன்னேன் அன்நேச்சுரல் செக்ஸுக்குனா இன்சர்ஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் சில ஃபார்ம்ஸ் ஆஃப் நான் சொன்னேன் ஆக்சுவலி லிக்கிங், ஃபிங்கரிங் அந்த விஷயம்லாம் சொன்னேன். அதுவே நிறைய பெண்கள் டு the core உச்சத்துல போயிட்டு அவங்க வந்து இதுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. ஓகே, ஒரு காட்டு மிராண்டித்தனமா, ஒரு சைக்கோத்தனமா, இல்ல ஒரு ஆல்கஹாலோ ஒரு ட்ரக்கோ கன்சியூம் பண்ணிட்டு போய் எல்லா வெறியும் ஒய்ஃப் கிட்ட காட்டும் போது என்ன ஆகும்?
ஓகே. ம், ம்.
ஸோ சி இப்போ ஒரு ஃபார்மேட் இருக்குல்ல, செக்ஸுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குல்ல. See when it comes to marriage marriage life அப்படின்னும் போது இங்கே sex is also a part of life அப்படின்னு தான் நம்ம சொல்லப்படுது. அதனால தான் இங்கே வந்து என்னன்னா மே டூ தௌசண்ட் நைன்டீன்ல கொடுத்த ஜட்மெண்ட்டை வந்துட்டு அப்படியே ரிவோக் பண்ணி இப்போ இதை வந்து chhattisgarh high court கொடுத்துருக்காங்க.
ம். ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் பெண்டிங்ல தான் இருக்கு.
கண்டிப்பா போகும். இல்ல இந்த கேஸ் கிடையாது, ஜென்ரல் ஃபார்மேட் ஆஃப் எக்ஸெப்ஷன் வந்து போயிட்டு தான் இருக்கு இன்னும்.
ஓகே, ஓகே, ஓகே.
லைக் மேரிட்டல் ரேப்ன்றத ஒரு எக்ஸெப்ஷன் கொடுக்கணுமா வேணாமான்ற ஒரு விஷயம். பட் சி இப்போ லால ரெண்டு நம்ம ரெண்டு விஷயம் எடுக்கலாம். ஒன்று வந்து இருக்க ஆக்ட் இருக்க ப்ரொவிஷன் பேஸ் பண்ணி ஒன்று வரப்போகுது. ரெண்டாவது பிரசிடென்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா இதே மாதிரி ஒரு ஒரு ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் இருக்க கேஸ்ல முன் உதாரணமா என்ன கேஸ் இருக்கோ அதை நம்ம அடுத்தடுத்த கேசஸ்க்கு நம்ம கோட் பண்ணுவோம். அந்த இடத்துல இது ஒரு பெரிய டிராபேக் ஆகும் இல்லையா நமக்கு.
ம், ம், ம்.
ஸோ கண்டிப்பா இந்த கேஸை எதிர்த்து லைக் நிறைய அப்பீல்ஸ் ஆகட்டும், இந்த விஷயமாகட்டும் அடுத்தது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா சி பாதிக்கப்பட்ட அந்த சாகு வந்துட்டு is like so free now, ஜாலியாக இருப்பார் அவர். இப்போ என்னன்னா வந்து எனக்கு அக்விட்டல் கிடைச்சுன்னா அவர் அப்பீல் போக போகிறது இல்லை. மேபி ஏதாவது ஒரு லைக் பெட்டிஷன்ஸாவோ இல்லை இந்த மாதிரி என்ன சொல்றது ஒரு ஒரு பப்ளிக் ஃபார்மேட்ல இருந்து ஒரு பெட்டிஷன் போனா ஒன்று பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது இங்க என்ன பண்ணணும் அப்படின்னா லெஜிஸ்லேச்சர், இப்போ கோர்ட்டோட ஒர்க் ஜுடிஷியல் சிஸ்டமோட ஒர்க் வந்து லாவை எனாக்ட் பண்ண முடியாது இந்த இடத்துல, அது வந்து லெஜிஸ்லேச்சர் தான் பண்ணணும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸெப்ஷன்ஸ் வந்து வேணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் இவங்க கொடுக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் தான் அது லால வந்து அவங்க சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க அந்த இடத்துல. ஓகே, இப்போ இந்த கேஸ்ல இந்த ஜட்மெண்ட் வந்திருக்கு. ஸோ வந்ததை வச்சு இது இப்படியே எக்ஸிக்யூட் பண்ணப்பட போதா இல்லை இதுக்கப்புறம் அப்பீல் போயிட்டு திரும்ப அது ரிவோக் ஆக போதா அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த ஸ்டேஜாக தான் இருக்கும்.
ஓகே. ஃபைனலா எனக்கு இது மட்டும் லைக் மேரிட்டல் ரேப்பை அந்த அளவுக்கு எனக்கு கொடூரமான ஒரு அன்நேச்சுரல் செக்ஸ் எனக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு பொண்ணு டிவோர்ஸ் ஃபைல் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக ஃபைல் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் கைண்ட்ஸ் ஆஃப் டிவோர்ஸே எடுத்துக்கோங்களேன், நம்ம அதை டீட்டெயிலாக அப்புறம் கூட பேசலாம்.
ம்.
என்னென்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா போகும்போது இப்போ வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அதையும் தாண்டி இப்போ ரீசெண்டாக டேர்ம் டேர்ம்ஸ் வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா இன்ஸ்டன்ட் டிவோர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது சீக்கிரம் நாற்பத்தஞ்சு நாளில் டிவோர்ஸ் அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது. சரி, அது வந்து நமக்கு நிறைய டியூரேஷன்ஸ் பீரியட் இருக்குது. கல்யாணம் இவ்வளோ இவ்வளோ வருஷம் இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும், நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஒன்று. ரெண்டாவது கண்டஸ்டட் டிவோர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. என்னன்னா either spouse, husband or wife, ஒருத்தவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கொடுக்க விருப்பம் இருந்து ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படின்னா எனக்கு டிவோர்ஸ் வேணுன்றவங்க கோர்ட்டுக்கு போவாங்க, வேணுன்றவங்க அந்த கேஸை கண்டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே, அதுதான் கண்டெஸ்டட் டிவோர்ஸ். அதுக்கப்புறம் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ்னு ஒன்று இருக்கு, ரீயூனியன் பெட்டிஷன். ஓகே, ஏதோ அவங்களுக்குள்ள சண்டைகள் இருக்கு, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, திரும்ப என் கூட சேர்ந்து வந்து வாழ் வாழ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா, அதுதான் reunion petition, restitution of conjugal rights. இதுக்கப்புறம் போறது தான் வந்து maintenance, domestic violence, dowry harassment எல்லாமே அடுத்தடுத்த கேசஸ்ல நமக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ என்னென்ன ரீசன்ஸ்க்கு எல்லாம் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னா சில காமன் கிரவுண்ட்ஸ் இருக்கு. ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் என்ன அப்படின்னா அவங்க வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம். ஓகே, இல்லை ஏதாவது க்யூர் பண்ண முடியாத டிசீஸ் ஏதாவது இருக்கலாம்.
ம், ம்.
ஓகே, ரெண்டாவது, இல்லை அதை தாண்டி அவங்க சவுண்ட் மைண்டாக இல்லாமல் இருக்கலாம். சைக்கலாஜிக்கலி சி நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. சவுண்ட் மைண்டுன்றது வந்து சரி பண்ணக்கூடிய விஷயங்களும் அதில் இருக்கு. நமக்கு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் வேற, ஓகே, அந்த மாதிரி வேற.
புரியுது.
அந்த மாதிரி கேசஸ் இருக்கும்போது கிரவுண்ட்ஸ் ஃபார் டிவோர்ஸ் இருக்கு. இப்போ சில பேர் எப்படி வந்து சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு see when it comes to sexual thing என்ன ஆகுதுன்னா, என்ன செக்ஸ் டார்ச்சர் பண்றாங்கன்னு டிவோர்ஸஸ் வருது. ஓகே, என்னன்னா he or she is not good at பெட்னு divorce வருது.
ம், ம். ஓகே, டார்ச்சர் பண்றாங்கன்னு இருக்கு, சரியாவே இல்ல.
ஓகே, இல்லைன்னு வருது, இல்லைன்னும் வருது.
ஓகே.
ஒன்று, ஏன்னா இந்த சரியா இல்லைன்னு வர்றது எல்லாமே மேக்ஸிமம் அட்ராக்ஷன் ஆஃப் ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வர ஃபேக்டர்ஸாக தான் இருக்கு. இங்கே சரியில்லைன்னும் போது அவங்க எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல போறாங்க. ஸோ சீக்கிரம் சீக்கிரம் அவங்க அந்த லைஃப்குள்ள போகணும் அப்படிங்கிற ரீசன்னால இந்த லைஃபை முடிச்சுக்கணும்னு விரும்புறாங்க.
புரியுது.
அதனால இங்க வந்து டிவோர்ஸ்க்குள்ள வராங்க. ஸோ யாராவது ஒருத்தர் அப்போ டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது தான் சி கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் ஓகே, யாராவது ஒருத்தர் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது ஆண்கள் எடுக்கிற ஆயுதம் வந்து பெண்கள் மேலே போடுறது கேரக்டர் அசாசினேஷன் அந்த இடத்துல பார்க்கப்படுது.
ம், ம்.
பெண்கள் வந்து ஈஸியாக ஆண்கள் மேலே போடுற ஒரு விஷயம், ஈஸியாக டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் பண்றது, டௌரி ஹராஸ்மெண்ட் ஃபைல் பண்றது. ஓகே, நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கலாம், உன் குடும்பத்தையே நான் எழுத்தி இதெல்லாம் ஃபைல் பண்ணுவேன் அப்படிங்கிறது.
ம்.
சி அதுக்கப்புறம் இருக்க எவிடன்ஸ் வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணி நம்ம ஃபைட் பண்ண போறோம், எல்லாமே அது எல்லாமே நடக்க தான் போகுது. என்ன ஒரு விஷயம் இப்போ மாறி இருக்கு அப்படின்னா, முன்ன டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னாலே ஸ்டேஷன்ல கூப்பிடுறது, லா எஃப்ஐஆர் போடுறது, அடல்ட்ரி கிரவுண்ட் எல்லாமே இருந்தது. இப்போ என்ன அப்படின்னா கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, டைரக்ட் எஃப்ஐஆர் கிடையாது. நிஜமாவே அவன் அடிச்சு உதச்சிருக்கா. இப்போ சில பெண்களுக்குலாம் ஹஸ்பண்ட் அடிச்சதுனால மொத்த குடும்ப டார்ச்சர் பண்ணாலும் அபோர்ஷன்லாம் இருக்கு நிறைய கேசஸ்ல.
ம், ம்.
ஓகே, அவங்களே சாகிற நிலைமைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ அது சீரியஸ் நேச்சர் தானே அந்த இடத்துல. அப்போ அங்கே கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். ஏன்னா ஸ்டேஷன்ல சிவில் மேட்ரோ இல்லை சர்டைன் கேசஸோ ஃபேமிலி டிஸ்பியூட்ஸோ டீல் பண்ணக்கூடாதுன்றது ஒன்று இருக்கு. கோர்ட்டுக்கு தான் போய் டீல் பண்ணணும்.
Okay.
But unless R until அது சிவில் நேச்சரா இருக்க வரைக்கும் ஓகே. பட் அடிச்சு உதைக்கிறது, அபோர்ட் ஆகுறது, வீட்டை விட்டு வெளியே தள்ளுறது எல்லாமே கிரிமினல் நேச்சர். அது கண்டிப்பா அந்த இடத்துல எஃப்ஐஆர்ன்ற ஒரு கான்செப்டுக்கு போகும்.
Criminal offence. Okay.
ஸோ இதெல்லாம் கான்ஸ்டியூட் பண்ணி தான் நம்ம டிவோர்ஸ்ன்ற ஒரு பேட்டர்னுக்கே நம்ம உள்ள போவோம்.
ம், ம். ஓகே மேம், தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.